ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்து உன்னை சூழ்ந்து விட்டதாக, உன்னை ஸ்தம்பித்து விட்டதாக நீ உணர்கிறாய். ஆனால் அது உன்னையும் உன் வாழ்க்கையையும் நல்ல திசைக்கு போக காரணமாய் இருக்கிறது என்பதை நீ உணர மறுத்து விட்டாய். உன்னுடைய உழைப்பையும் உன்னுடைய அன்பையும் பிறர் தவறாக பயன்படுத்தும் போது, அந்த பலனை பிறர் அனுபவிக்கும் போதும் நீ வருத்தப்படாதே. அவர்கள் உன் கர்மாக்களையும் பாவங்களையும் அனுபவித்து உன் கர்ம வினைகளை விரைந்து முடிக்கவே அப்படி செய்கிறார்கள் என்று நினைத்துக்கொள். எல்லாவற்றையுமே நேர்மறையாகவே பார். அச்சமயத்தில் உனக்கு வருத்தம் அளித்தாலும் உன் கர்ம வினைகள் குறைகிறதே என்று நிம்மதி கொள். எந்த சூழ்நிலையிலும் இழந்து போனதையும் நீ தொலைத்து விட்டதையும் எண்ணி கவலைப்பட்டு கொண்டே இருக்காதே. நடப்பவை எல்லாமே நன்மைக்கே என்று நம்பிக்கையுடன் உன் லட்சியத்தை நோக்கி நீ முன்னேறி கொண்டே போ. எல்லாமே நன்மைக்கே என்று சொல்கிறீர்களே, ஆனால் என்னுடைய வழிகள் அப்படியே இருக்கிறதே, எனக்கு எந்த விதமான நன்மையும் நடக்கவில்லையே என்கிறாயா நீ? நீ கொஞ்ச நாள் பொறு, உன்னுடைய வேண்டுதல் நிச்சயமாகவே பலிக்கும். நீ அனுபவிக்கும் துயரங்களையே பெரிதாக நினைத்து நீ இப்போது போராடி கொண்டிருக்கிறாய். அது உன்னை தாக்காமல் இருக்கவே நான் இங்கு போராடி கொண்டிருக்கிறேன் என்பது உனக்கு தெரியாது. அதனால்தான் நான் அடிக்கடி கூறுகிறேன், முடிந்தவரை எல்லோருக்குமே நல்லது செய், எதற்காகவுமே அஞ்சாதே என்று. நீ எப்போதுமே உன்னை நேர்மறையாகவே வைத்துக்கொள். உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கிறேன். உனது நலனை விரும்புகிற நான் உனக்கு நன்மையை மட்டும்தான் செய்வேன் என்பதில் உறுதியான நம்பிக்கையோடு இரு. கவலைப்படாமல் இரு. உன் அப்பா நான் இருக்கிறேன். நீ பக்தி செய்தால் நீ என்னிடத்தில் வருவாய். நீ தொண்டு செய்தால் நானே உன்னிடத்தில் வருவேன். நீ என்னிடத்தில் வர வேண்டுமா, இல்லை நான் உன்னிடத்தில் வர வேண்டுமா என்று நீயே முடிவு செய்து கொள். நீங்கள் இப்போது அனுபவிப்பது, உங்களிடம் இருப்பது நான் உங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுத்தது. அதை மட்டும் நீங்கள் அறிந்திருந்தால் உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே அமையும். என்னுடைய சொல்படி நடந்து கொள். நீயே இப்போது எனக்கு ஒரு முடிவையும் சொல். நான் உன்னிடத்தில் வரவா, இல்லை நீ என்னை தேடி வருகிறாயா என்று. இந்த பதிவை நான் ஒருவர் மூலம் உனக்கு சொல்ல இருப்பது கூட உன்னுடைய நன்மைக்காக தான். இதை நீ எப்போது பார்த்தாயோ, எப்போது நீ இதை கேட்டாயோ, உடனே கேட்டு இதற்கான பதிலையும் அர்த்தங்களையும் நீ புரிந்து கொள். ஏனென்றால் இது உனக்காக சொல்லப்பட்டது. இது உனக்கு மட்டுமே சொல்லப்பட்டது. இதை பார்த்த நொடியே உனக்கு எல்லாமே சரியாகிவிடும். எல்லாம் நல்லதாகவே நடக்கும் உனக்கு.